தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Trump பத்த வச்ச ஒரு நெருப்பு தக தக தகன் பத்தி எரிஞ்சு நம்ம இந்திய அரசு ரியாக்ட் பண்ற வரைக்கும் போயிடுச்சு. என்ன ப்ரோ, அப்போனா ரஷ்யா ஆயில் இனிமே வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை மட்டும் சொல்லலை, மற்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நான் வந்து என்னோட நண்பர், நெருங்கிய நண்பர் மோடி கிட்ட பேசிட்டேன். அவர் எனக்கு அஷூரன்ஸ் கொடுத்துட்டாருப்பா, இனிமேல் ரஷ்யா ஆயில இந்தியா வாங்காது அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு இல்லை, அதை ஸ்டாப் பண்ணுற ப்ராசஸ், அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அவங்க மொத்தமாக ஸ்டாப் பண்ணுவாங்க. ஒரு நல்ல விஷயத்த நான் பண்ண மனநிறைவு கிடைச்சிருக்குன்னு Trump அது இதுன்னு பேசினாப்ல. ஒரு மைக் இருந்தாலே பயங்கரமாக விஷயங்கள் பேச தோணும். சுற்றி அவ்வளோ மைக் இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்கள் வெளியே வரல. அது போல் Trump வந்து நிறைய விஷயங்கள் வந்துருந்துச்சு. இந்த செய்தி வெளியே வந்தது தான் இந்த க்ரூட் ஆயில் இருக்குல்ல, இது சார்ந்த ப்ரைஸில் சேஞ்ச் வர ஆரம்பிச்சுது நிறையா. ஏன்னா சொல்லப்பட்டிருக்க நாடு இந்தியா, சம்மந்தப்பட்ட இன்னொரு நாடு ரஷ்யா, சொல்லியிருக்கிறது அமெரிக்கா. ஸோ இந்த மூன்று நாடுகள் போதுமே உலக பொருளாதாரம் சார்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு. ஸோ பயங்கரமாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் சார்ந்து கொஞ்சம் வாலட்டைல் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சா. இதுக்கப்புறம் இந்திய மக்கள்லாம் சரியான கன்ஃபியூஷனு. என்ன அது இது, டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்க நாடு ரஷ்யா, நம்மளும் அவ்வளோ நெருங்கிய நட்பு கொண்ட நாடு வேற, Trump இது போல சொல்லிட்டாரு, அப்போ நம்ம ரஷ்யாவுக்கு எதாவது திரும்பிட்டோமா என்ன அப்படின்னு பல பேரை குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழப்பம் அப்படியே எஸ்கலேட் ஆகி போயிட்டே இருந்துச்சுங்க. கரெக்டாக அதுக்கு புல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி டெனிஸ் அலிப்போ இருக்கார்ல, ரஷ்யாவோட என்வாய், இவர் டெல்லியில் என்ன தெரியுமா சொன்னார்? இந்த ரஷ்யன் ஆயில் இருக்குல்ல, இது இந்தியாவோட எக்கானமி இருக்குல்ல, இதுக்கு ரொம்ப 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 பெனிஃபிஷியலாக இருக்குன்னு சொன்னார். மாற்று கருத்து இல்லாமல் ஒத்துக்கலாம் மக்களே, இது உண்மைதான், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்திய மக்களோட வெல்ஃபேர் இருக்குல்ல, இதுலேயும் ரஷ்யா ஆயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுவும் 100க்கு 100 உண்மைதான். ஸோ நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட ட்ரேடு இருக்குல்ல, அதில் விரிசெல்லாம் வந்துடாதீங்க எப்பவுமே. அண்ட் இந்த இந்திய ரஷ்யா உறவுல ஏதோ பிரச்சனைலாம் சில பேர் சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பழைய மாதிரி தான் நல்லா போயிட்டு இருக்கிறதா அந்த மனுஷன் சொன்னார். அதை கேட்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் நிம்மதி வந்துச்சு, எப்பா புது பஞ்சாயத்து எதுவும் இல்லை அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் ராந்திர் ஜெய்ஸ்வால் இருக்கார்ல, நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட செய்தி தொடர்பாளர், இவர் செய்தியாளர்களை சந்திச்சு பல விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு என்ன தெரியுமா உள்ளார்ந்த ஒரு ஆதங்கம், நம்ம போல்டாக சொல்லிடணும். அதாவது Trump இதில் தலையிடக்கூடாது, Trump இதெல்லாம் பேசவே கூடாது, ட்ரம்ப்ன்ற பேரை பயன்படுத்தி நம்ம ஒரு ஒரு முறையாக இண்டிகேட் பண்ணணும், பேர் வச்சிருக்கிறது அதுக்கு தானே. அவர் போல்டாக சொல்கிறார்ல, அந்த போல்டு எல்லாருமே வெளிக்காட்டணும்னு சொல்ல வர. ஆனால் இந்த முறை பேர் ஒரு முறை பயன்படுத்தியிருக்காங்க. பட் எனக்கு என்னமோ இது பத்தலை மக்களே, இது ஓப்பனாக சொல்லிடுறேன் உங்ககிட்ட. என்ன சொன்னாப்புல, இல்லைங்க, ஏதோ பிரதமர் மோடி அவருக்கும் Trump அவருக்கும் இடையில ஏதோ ஃபோன் கால் நடந்த மாதிரி தான் அவர் பேசியிருக்காப்புல. ஏதோ மோடி ஒத்துக்கிட்டார் அதுதான் சொல்லியிருக்காப்புல Trump. எனக்கு தெரிஞ்சு நேற்றுக்கு ஃபோன் கால்லாம் ஏதோ வரலப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். புரியுதா? இந்தியா அஷூரன்ஸ் கொடுக்கல இன்னும் அமெரிக்கா கிட்ட, நாங்கள் இனிமேல் ரஷ்யாவில் வாங்க மாட்டோன்னு. இதுதான் இதுக்கான பொருள். அதுக்கு டைரெக்டாக அவங்க சொல்லியிருக்கலாமே, இல்லை இல்லை ரஷ்யாவில் தான் தொடர்ந்து வாங்குவோம் அப்படின்ட்டு. அதையும் சொல்லலை. ஸோ மக்களே, ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ட்ரேட் டாக்ஸ் மட்டும் போயிட்டு இருக்க விஷயம் கன்ஃபார்ம். அதைத்தான் இவரோட பேச்சிலிருந்து புரிஞ்சிக்க முடியுது.
कि मेरी जानकारी के हिसाब से प्रधानमंत्री और राष्ट्रपति Trump के बीच में कोई बातचीत नहीं हुई कल। See, on the issue of energy sourcing, we have made a statement. This was put out in the morning today. We would request you to look at that particular statement for the questions that you have. On the question of whether there was a conversation or a telephone call between Prime Minister Modi and President Trump, I am not aware of any conversation.
So உண்மை இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயிலை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்குது. ஆனால் ரஷ்யா கொடுக்குற விலையில அமெரிக்கா அவ்வளோ கம்மியாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க டிஸ்கவுண்ட்லாம் போட்டு? வாய்ப்பு இல்லைல்ல. அது மட்டும் இல்லை, ரஷ்யா எந்த ஒரு கமாடிட்டியோ எந்த ஒரு சுச்சுவேஷனையும் வெப்பனைஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அமெரிக்கா எல்லாத்தையும் வெப்பனைஸ் பண்ணுவாங்களா? டாலரே வெப்பனைஸ் பண்ணியிருக்கவங்க தானே அவங்க. ஸோ ரெண்டு தரப்பில் நீங்கள் எதை பெருசாக நம்பலாம்? அமெரிக்காவை இல்லை, ரஷ்யா முழுமையாக நம்பலாம். இதில் என்ன தெரியுமா ப்ராப்ளம்? பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போதே, அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இந்த டீலெல்லாம் ஃபைனல் பண்ணது சம்மந்தமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போதே, நான் தான் முதல்ல சொல்லி கிரெடிட்ஸ் எடுப்புன்ற பேரில் Trump தேவையில்லாமல் சொன்ன விஷயம்தான் மோடி அவர்கள் ஒத்துக்கிட்டாருப்பா, ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதை ஸ்டாப் பண்ணுறதா அப்படின்ட்டாரு. இல்லை, இது இன்னைக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்திய அரசு அந்த முடிவு எடுத்த மாதிரி தெரியல மக்கள் எங்கேயுமே. அதனால் மக்கள் யாரும் குழம்பிடாதீங்க, அது Trump ஓட கருத்து மட்டும்தான். இந்திய அரசு எப்போ வாய் திறந்து ஆமாம் நாங்கள் இனிமேல் ரஷ்யா கிட்ட எண்ணெயை வாங்க மாட்டோம்னு சொல்கிறாங்களோ அது வரைக்கும் இது அன்ஸ்டேபிளான ஒரு நியூஸ் மட்டும்தான். இதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த அமெரிக்கா எதுக்காக இந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணணும் நம்ம இந்தியா சார்ந்து, அதுக்கான ஒரு டீப்பான விளக்கத்தை கொடுத்துட்றேன். கடந்த ஜூன் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டேட் ஓன்டு ரிஃபைனர்ஸ் இருக்காங்களே, அவங்க 1.1 மில்லியன் பேரல் பர் டே அப்படின்ற வீதத்தில் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இதுவே செப்டம்பர் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 லட்சம் பேரல் பர் டேவா டிராஸ்டிக்காக கீழே வந்துருச்சு. எப்படி 45% ட்ராப்புங்க, இந்த அளவுக்கு கீழே வந்திருக்கு. ஸோ நம்ம இந்தியன் ஸ்டேட் ஓன்டு ரிஃபைனர்ஸ் குறைச்சிக்கிட்டாங்க, ரஷ்யாவிலிருந்து இம்போர்ட் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டாங்க இந்த அளவுக்கு. அது உண்மைதான். ஆனால் இன்னொரு சைடு இந்த ப்ரைவேட் ரிஃபைனர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் சின்ன போர்ஷன் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த சைனீஸோட யுவான்னு சொல்லுவோம்ல, அவங்களோட கரன்சி நேம் அது, அந்த கரன்சியில் பே பண்ணியிருக்கோம், ரஷ்யாவுக்கு பே பண்ணியிருக்கோம். இதை மைண்டில் தெளிவாக வச்சுங்க, ரஷ்யாவுக்கு பே பண்ணியிருக்கோம். மெஜாரிட்டி அமௌண்ட் இல்லைங்க, ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் பே பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்த பிரிக்ஸ் நாடுகள் சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, லோக்கல் கரன்சி மெக்கானிசம். இது மட்டும் பெருசாக மாறுச்சுன்னா டாலருக்கு பெரிய ஆப்பாக வந்துடும். இப்போ புரியுதா? Trump இந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறாருன்னா அதுக்கு பின்னாடி ரஷ்யாவோட ஆயில் வாங்குறது மட்டும் இல்லை, டாலர் மதிப்பு எங்கேருந்து காலி ஆயிடுமோ அப்படின்ற பயம் கூட தான். இதுக்கு பிறகு நீங்கள் பார்க்க போகிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான். போன வருஷம் நிலவரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தோட மூன்றாவது லார்ஜஸ்ட் ஆயில் இம்போர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா தான். அதாவது உலகத்திலேயே எந்த நாடுகள் அதிகப்படியாக இந்த எண்ணெயை இறக்குமதி பண்ணுது, அந்த லிஸ்ட்டில் மூன்றாவது நாடு இந்தியா. ஓகேவா, மறந்துடாதீங்க. கிட்டத்தட்ட 52.7 பில்லியன் ஆஃப் ரஷ்யன் குரூடை நாம் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். நம்மளோட ஒட்டுமொத்த இம்போர்ட்டில் இதோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் எவ்வளோ தெரியுமா? 37%. ஒரே நாடுகிட்ட இருந்து 37% நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த Iraq, Saudi, United Arab Emirates, Nigeria, யூஎஸ்னு இவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். ஸோ நாம் ஒரு நாடை மட்டும் நம்பி இல்லை, அந்த நாடு சார்ந்து பெரிய அளவுக்கு ஆயில் ட்ரேட் நடக்குது, மற்றவங்க கிட்டேயும் ஓரளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவோட டாப் 10 க்ரூட் சப்ளையர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 22 வரைக்கும், இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் யுக்ரைன் ரஷ்யா வார ஆரம்பிச்சதில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அப்பயும் ரஷ்யா தான் நம்மளுக்கு எண்ணெய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. Iraq, Saudi Arabia, United Arab Emirates, America, இவ்வளோ வாய்கிழியே பேசுகிற அமெரிக்காவும் தொன்று தொட்டு நம்மளுக்கு இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் கொடுக்கறதுல அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. Brazil, Kuwait, Mexico, Nigeria, Oman, இந்த 10 நாடுகள் மட்டும்தான் கேட்டிங்கன்னா இந்தியா எப்போவுமே மொனோபோலியாக ஒரே நாடு சார்ந்த மட்டும் இருக்காது ட்ரேடில். இந்த 10 நாடுக்கு அப்பாற்பட்டு 31 நாடுகள் இருக்குது. அதெல்லாம் சின்ன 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 அளவுக்கு நாம் இந்த ட்ரேடு பண்ணுவோங்க, இந்த க்ரூடு சார்ந்து, இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் சார்ந்து. ஸோ இந்த 10 தான் மெயின். இதை தாண்டி 31 கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன சின்னதாக நமக்கான இம்போர்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. 2024 நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, போன வருஷம் நிலவரப்படி இந்தியா கிட்டத்தட்ட 7.7 பில்லியன் ஆஃப் அமெரிக்கன் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வாங்கியிருக்கு. போன வருஷம் மட்டும் ஓகேவா, இந்த அளவுக்கு வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த நம்பர்ஸை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி இந்திய மக்களுக்கு நலன் பயக்கணும் அப்படின்னு அமெரிக்கா விரும்பலை. ரஷ்யா கிட்ட இந்தியா என்ன வாங்கக்கூடாது, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணலாம், அந்த மைண்ட் செட்டு தான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது மக்களே, அதை புரிஞ்சுக்குங்க. இதில் 4.8 பில்லியன் ஆஃப் க்ரூட் ஆயில் இருக்குல்ல, அதுவும் அடங்கும். இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு இடையில இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் சார்ந்து டெபிசிட் எவ்வளோ தெரியுமா இருக்குது? ட்ரேட் டெபிசிட் 3.2 பில்லியன். ஓகேவா, 3.2 பில்லியன். இதுவே இன்னும் நம்ம பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணல. அதுக்குள்ள அமெரிக்கா ரஷ்யா எண்ணெய் வாங்குறதை நிறுத்து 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 நிறுத்துன்னு சொல்லுதுன்னா நாம வேற எங்கே போனால் அவங்க எதிர்பார்க்குறாங்க, இல்லை அவங்ககிட்டே வரணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா முதல்ல இந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணியிருக்கணும்ல. இந்த அளவுக்கு இடியாப்ப சிக்கலை கையில் வச்சுக்கிட்டு தான் Trump அந்த அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணி தொலைச்சிருக்காரு. ஓகே, இந்தியாவோட மேஜர் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் எப்போ தெரியுமா நடந்துச்சு?
2018 to 19 and 2021 to 22 அந்த டைமில் தான் நாம் யார் யார்கிட்ட இருந்து அதிகமாக இந்த க்ரூடை இம்போர்ட் பண்ணுறோம் அந்த லிஸ்ட்டில் ஒரு பெரிய டர்னை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிருந்தோம். சரி ரைட்டு, Russia Oil இருக்குல்ல, இதை இந்தியா எந்த அளவுக்கு எந்தெந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்டு அதிகமாக இம்போர்ட் பண்ணியிருக்கேன் அந்த லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2021 22 வரைக்கும் சுமார் 4 மில்லியன் டன்ஸ் வரைக்கும் மட்டும்தான் நம்ம இம்போர்ட் பண்ணியிருக்கோம் ரஷ்யாவிலேருந்து. இதுவே 2024லேருந்து 25 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேசிவ்ங்க 87 மில்லியன் டன்ஸு எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அதாவது 4 மில்லியன் டன்ஸ் எங்கே இருக்குது, 87 மில்லியன் டன்ஸ் எங்கே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நாம் ரஷ்யாவை சார்ந்துட்டோம் இந்த க்ரூட் ஆயில் சார்ந்து. ஏன்னா 37%னா சும்மாவா இந்த ஒரு நாடுகிட்ட மட்டும் இவ்வளோ வாங்குறோம் அப்படின்னா, because Russia என்ன பண்ணுச்சு, இது போல் அமெரிக்கா சாங்ஷன் மேலே சாங்ஷனாக போட்டுக்கிட்டு இருக்கு. நாங்கள் எங்ககிட்ட இருக்க பொருட்களை வெளியே விற்றாதான் நாங்கள் ரெவன்யூ பார்க்க முடியும். அதனால் இந்தியாவுக்கு நாங்கள் ஏற்கனவே நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் நாங்கள் பர்சன்டேஜை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஆஃபர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. டிஸ்கவுண்ட்டில் 5%லாம் போனதெல்லாம் பெரிய பிரேக் த்ரூவாக அமைஞ்சிருந்துச்சு. அந்த டிஸ்கவுண்ட் அதிகரிக்க அதிகரிக்க இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருந்த எண்ணெயோட அளவும் அதிகரிச்சது. என்ன அப்புறம் எங்கே சுற்றி சுற்றி பார்த்தா இந்தியா மேலே தப்பே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதைத்தாம்பா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்தியா மேலே எந்த தப்பும் கிடையாது. ஏங்க ஒரு 30-20 கோடி மக்களை கொண்ட நாடுகளை அவ்வளோ யோசிக்குது அப்படின்னா, மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் யோசிப்போம், அதிகத்தை மட்டும் நாங்கள் செயல்படுவோம்னு சொல்கிறாங்கன்னா, இந்தியா மாதிரி நாடுகள்லாம் எவ்வளோ யோசிக்கணும். 2022 23 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரஷ்யா ஆயிலோட டிஸ்கவுண்ட் இருக்குல்ல, இது சராசரியாக 14.1% மக்களே. 2023லேருந்து 24 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது 10.4% மாறுது. ஸோ இந்தியா சேவ் பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $5 பில்லியன் வரைக்கும் ஒரு இயருக்கு நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். ரஷ்யா ஆயில வாங்கினதுனால தான் நம்மளால் இந்த அளவுக்கு பணத்தை மிச்சம் பிடிக்க முடிஞ்சது. இது உங்களுக்கு இன்னும் பர்சன்டேஜில் சொல்கிறதா இருந்தால் 3லேருந்து 4% வரைக்கும் இந்தியாவோட க்ரூட் இம்போர்ட் இருக்குல்ல, இது சார்ந்த செலவினங்களை நம்ம குறைச்சிருக்கோம். இந்த கல்ஃப் ட்ரையோன்னு சொல்லுவாங்க பாருங்க, Iraq, Saudi, United Arab Emirates, இவங்களோட ஷேர் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 11% வரைக்கும் பாயிண்ட்ஸ் கீழே போச்சுங்க ஃபுல்லா. இந்த அளவுக்கு நெகட்டிவ் ஒரு விஷயம் பார்த்துட்டோமா, பேரலாக இன்னொரு நேரத்தில் நம்ம நடந்துச்சு பாசிட்டிவா. இந்தியா இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த எண்ணிக்கை இருக்கு பாருங்க, அதாவது 196 மில்லியன் டன்ஸாக இருந்தது 244 மில்லியன் டன்ஸாக மேலே போச்சு. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் சார்ந்து எங்கே சறுக்கலோ எங்கே ஏற்றமோ எது நடந்தாலும் இந்தியா அதோட ட்ரேடில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்திருக்கோம். அதுக்கு இந்த கல்ஃப் ட்ரையோவும் ஒரு உதாரணம்னு சொல்லலாம். கடந்த ஆகஸ்ட் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா யுக்ரைன் ராணுவம் என்ன பண்ணுச்சு, லாங் ரேஞ்ச் ட்ரோன்ஸை லான்ச் பண்ணி ரஷ்யாவில் இருக்கிற ஆயில் ரிஃபைனரிஸ் இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சது. இதுலேயும் கீ நாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவோட எனர்ஜி செக்டார் இருக்குல்ல, அதைத்தான் கை வச்சாங்க. இதனால் என்னென்ன தெரியுமா பாதிக்கப்பட்டுச்சு, Fuel production, export revenues, military logistics, இவ்வளோ தாக்கங்கள் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் எதுக்காக நினைக்கிறீங்க? ரஷ்யா இது போல் க்ரூட் ஆயிலை விற்று விற்று காசு சம்பாரிச்சு அதை வச்சு மிலிட்ரியை பவர் ஏற்றி நம்மளை போட்டு சர்வநாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. தடுத்து நிறுத்த முடியல. அதனால அவங்களோட அடித்தளத்திலே கை வைப்போம்னு சொல்லிட்டு தான் யுக்ரைன் இந்த வேலையை பண்ணுச்சு. ஆனால் யுக்ரைன் நினைக்கிறது எல்லாத்தையும் சாத்தியப்படுத்த முடியுதுன்னா அப்போ ரஷ்யா சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க வேலையை காமிச்சாங்க திருப்பி. அதோடு அடங்கின யுக்ரைனால இன்னும் பெருசாக எழுந்து நிற்க முடியல. ஸோ என்ன பண்ணியும் போர்க்காலத்தில் பெருசாக ரஷ்யாவை சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் யுக்ரைன் அமெரிக்கா காதை கடிக்க அமெரிக்கா இந்தியாவை பிடிச்சி ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த விஷயத்தில் இந்தியா எந்த பக்கம் சாஞ்சா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க மக்களே? அமெரிக்கா பக்கமா, ரஷ்யா பக்கமா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.